அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா பாடல் சத்திய அறிவிப்பு மூன்றாவது பாடல். சத்தியவான் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலை இதனில் சந்திடம் உருவாய். இத்தினமே அருட்பெரும் ஜோதி எய்துகின்ற தினமாம். இனி வரும் அத்தினங்கள் எல்லாம் இன்பமுறு தினங்கள். சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்கும் எல்லா உலகும் தூய்மையுறும் நீ உரைத்த சொல் அனைத்தும் பலிக்கும். செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார். திரு அருள் செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான சத்திய அறிவிப்பு அல்லது சத்திய வார்த்தை பாடல். இந்த பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். திரு அருள் பிரகாச வள்ளலார் தாம் அருட்பெரும் ஜோதி முதலிய மூன்று ஜோதிகளையும் பெற்று பூரணத்துவம் பெறும் தினம் இத்தினம் என வலியுறுத்தி கூறுகிறார். அந்த தினம் என்று குறிப்பிடுகிறாரோ அந்த நாள் எந்த நாள்? அந்த நாள்தான் வள்ளலார் முத்தேக சித்தி பெற்ற 1874ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 30ஆம் நாள். அது 150 ஆண்டுகளுக்கு முன் அவர் பெருவாழ்வு பெற்ற நாள். அந்த நாள் அன்று வந்து அன்றே போயிருக்கும் நாள் என்று எண்ணிட வேண்டாம். திரு அருள் பிரகாச வள்ளலார் நித்திய ஆன்ம நிலையில் இருந்து சொல்லிய சொல் இத்தனம் இத்தினம் என்பதாகும். யாருக்கும் இத்தினம் எந்த சமயத்திலும் வரும். ஒருவர் ஆன்ம நிலையிலே பரிபூரணத்துவம் பெற்று இருக்கும்போது அந்த தினத்திலே அந்த வேளையிலே அவர் அருட்பெரும் ஜோதியை கண்டு பயன் பெறுவார், ஆனந்தம் உறுவார். அதற்கு பின்வரும் நாட்கள் எல்லாம் அவர் அருள் பேரின்பத்திலே தழைத்து ஓங்கும் திருநாளாகவே இருக்கும்.
இதில் கொஞ்சமும் ஐயமில்லை, சத்தியம். நான் இங்கே சொல்லுகிற வார்த்தையெல்லாம் என்னுடைய வார்த்தைகள் இல்லை, சத்தியவான் அருட்பெரும் ஜோதியே சொன்ன வார்த்தைகளாகும். இதை பற்றி யாரும் சந்தேகம் கொள்ள வேண்டாம், எல்லோரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமான். இந்த உலகில் மட்டுமல்ல, கிடைக்க போகிற அங்கெல்லாம் சுத்த சிவ சன்மார்க்கம் பரவ போகிறது, ஓங்கி திகழவும் போகிறது. சுத்த சிவ சன்மார்க்கம் என்பது சைவ சமய சன்மார்க்கம் அல்ல. சுத்த சிவம் என்றால் அருட்பெரும் ஜோதி என்ற பொருள். இது சமரச சுத்த சன்மார்க்கத்தை குறிப்பதாகும். சமரச சுத்த சன்மார்க்கம் எல்லா உலகிலும் பரவுவதால் அவை எல்லாம் இனி தூய்மையை அடையும். அருட்பெரும் ஜோதியின் அருளாட்சி எல்லா உலகங்களிலும் இனி வெளிப்படையாக நடைபெறும். இதுவரையில் அகத்தில் இருந்து புறத்தையும் அருளாட்சி செய்து கொண்டிருந்த அருட்பெரும் ஜோதி ஆகையால் உலக மக்கள் தம் உள்ளே இருக்கும் அருட்பெரும் ஜோதியை அறிந்து கொள்ளவும் அதை அனுபவத்தில் பெறவும் முடியாமல் இருந்தது. வள்ளலார் முத்தேக சித்தி பெற்று திரு அருள் பிரகாசர் ஆன திருநாளிலே இருந்து அருட்பெரும் ஜோதியின் அருளாட்சி அவர் மூலமாக புறத்திலும் செயல்படத் தொடங்கியது. அதனால் எல்லோரும் அருளாட்சியை அறிந்து அனுபவிக்கவும் கூடிய மகத்தான வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது. அருள் ஆட்சியின் ஆற்றலால் செத்தவர்கள் எழுந்து உலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார்கள் என்று அழுத்தந்திருத்தமாக கூறுகிறார் திரு அருள் பிரகாச வள்ளலார். செத்தவர்கள் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் யாரை குறிப்பிடுகிறார்? செத்தவர்கள் என்றால் உயிரை விட்டவர்கள் வள்ளலார் குறிப்பிடவில்லை. உயிரோடு இருந்து கொண்டு சிற நடு சிற்றம்பலத்திலே இருக்கும் அருட்பெரும் ஜோதியும் அதன் ஆற்றல்களையும் தெரிந்து கொள்ளாமல் இருப்பவர்கள் செத்தவர்கள் என்று குறிப்பிடுகிறார். நம் சிர நடுவிலே இருக்கும் நம் உயிருக்கு உயிராக அருட்பெரும் ஜோதியை நாம் உணராமல் இருப்பதால் அது நம் சிற்ற ஆன்மாவிலே இருந்து எழுந்து செயல்பட முடியாமல் சிற்றம்பல கல்லறையிலே அடைபட்டு கிடக்கிறது. சிற்றம்பல கல்லறையில் அருட்பெரும் ஜோதி அதன் முழு ஆற்றலுடன் செயல்படாமல் அடைபட்டு இருப்பதால் நாம் உயிரோடு இருந்தாலும் செத்தவர்களுக்கு சமமாக நடைப்பிணங்களாக வெறும் புலன் உணர்வுக்காக மட்டுமே வாழும் மனித விலங்காக இருக்கிறோம். சிற நடுவிலே இருக்கும் சிற்றம்பலத்திலே அருட்பெரும் ஜோதி இருப்பதை உணர்ந்து அதை எங்கிருந்து எழுப்பி அதனோடு ஒன்றி அதன் முழு ஆற்றலையும் பெற்று வாழ்வதுதான் உண்மையான மனித வாழ்க்கை. இப்படி அருட்பெரும் ஜோதியுடன் வாழும் ஒரு மனிதரை எழுப்புவதுதான் செத்தவரை எழுப்பி வாழ வைப்பதாகும்.
எப்போதோ செத்து போனவர்களின் பிணங்களையோ இப்போது இணந்து போனவர்களோ யோக சித்தியினாலும் பக்தியினுடைய ஆற்றலினாலும் எழுப்பிடலாம். அவ்வாறு எழுப்பப்பட்ட மனித உடல்கள் இன்னும் சில ஆண்டுகள் இந்த உலகிலே வாழ்ந்து மீண்டும் செத்துவிடும். அந்த உடல்கள் மறுபடியும் பிணமாக போய்விடும். எனவே செத்தவர்களை பிணங்களை எழுப்பி விடுவதில் எந்தவித பயனும் இல்லை. அவ்வாறு எழுப்பப்பட்டவர்கள் மீண்டும் சாவதே இயற்கையின் நீதி. பூரணத்துவம் பெறாத அவர்கள் சாகாமல் இருப்பது இயற்கை நீதி சட்டத்திற்கு எதிரானதாகும். திருவருளும் இதை ஏற்றுக்கொள்ளாது. அருட்பெரும் ஜோதி தன் உள்ளே எழுப்பிக் கொண்டு அதனோடு ஒன்றி வாழ்வர்கள்தான் உலகிலே திரிந்து மகிழ்ந்திருப்பார்கள் என்கிறார் வள்ளலார். உலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பவர்கள் என்றால் உலகில் மனம் போனபடி கழித்து காலமெல்லாம் கண்டபடி திரிந்து கொண்டும் அலைந்து கொண்டும் இருப்பார்கள் என்ற பொருள் கொள்ளக்கூடாது. உடலை திருத்தி இந்த உடம்பை உயர்ந்த உடம்பாக திரிந்த நிலை பெறச் செய்து முத்தேக சித்தி பெற்று வாழ்பவர்கள் என்பதுதான் பொருள். முதலில் சிர நடுவிலே இருக்கும் சிற்றம்பலத்திலே அருட்பெரும் ஜோதியை எழுப்ப கொள்ள வேண்டும். அதன் பிறகு அங்கு நிலை கொள்ள செய்ய வேண்டும். அங்கிருந்து அது அநேக விரிவுக்கு முயல வேண்டும். அப்போதுதான் அது நிலை கொண்டிருக்கும் உடம்பிலே உள்ள ஒவ்வொரு உயிர் அணுவிலும் தன் அருட்சுடரை நிரப்பும். இதனால் அழியும் தன்மை உள்ள உடல் அழியா தன்மை பொருந்திய ஒளி உடலாக திரிந்துவிடும். திரிந்தது என்றால் அழியும் தன்மை உள்ள உடலை அழியா தன்மை உடையவதாக மாற்றி திரித்து அதற்கு முத்தேக சித்தி ஆகிய மரணமில்லா பெருவாழ்வை அளிப்பது என்று பொருளாகும். இவ்வாறு மக்கள் எல்லாம் சுத்த சுக ஆனந்தத்தில் தழைக்கச் செய்வதற்காக திருவருள் ஆட்சி உலகெங்கும் நடைபெறப் போகிறது. அருட்பெரும் ஜோதிதான் இறைவன். அவர்தான் நித்தியமானவர், சத்தியமானவர், எங்கும் பரவி இருப்பவர். அவருடைய திரு அருள்தான் எங்கும் விளங்குகிறது, எல்லாமாகவும் விளங்குகிறது. அருட்பெரும் ஜோதிதான் பக்குவப்பட்ட மனிதனிடம் சச்சிதானந்தமாகவும் எல்லாமாகவும் விளங்குகிறது. அருட்பெரும் ஜோதிதான் பக்குவப்பட்ட மனிதனிடம் சச்சிதானந்தமாக விளங்கி அது தன் அருள் ஆற்றலால் பக்குவப்பட்ட அந்த மனித உடம்பை முத்தேக சித்தியோடு மரணமில்லா பெருவாழ்வில் விளங்க வைக்கிறது. மரணமில்லா பெருவாழ்வுதான் நித்தியானந்த அனுபவ வாழ்வாகும். நித்தியானந்த அனுபவம் பெறுபவர்கள் தங்கள் உடலை இறப்பு பிறப்பு என்ற சுழற்சியிலிருந்து காப்பாற்றிக் கொள்வார்கள். நித்தியானந்த அனுபவம் பெறாமல் வெறும் சச்சிதானந்த அனுபவத்தை மட்டும் பெற்றவர்கள் ஒரு நாள் இறந்து போவார்கள். இவ்வாறு இறப்பவர்கள் மீண்டும் இந்த உலகத்திலே பிறக்கத்தான் செய்வார்கள். இது இயற்கை விதிக்கு ஏற்ப இறப்பு பிறப்பாக தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கும் செயலாகும். இதற்கு முடிவு உண்டா? உண்டு. எப்போது? ஓர் ஆன்மாவில் அருட்பெரும் ஜோதி வெளிப்பட்டு அங்கே நிலை பெற்று பின் அங்கிருந்து அநேகம் விரிந்து அந்த ஆன்மாவின் உடம்பிலே தன் அருள் சுடரை நிரப்பி அதை முத்தேக சித்தி கொள்ளும்படி செய்கிறதோ அப்போது அந்த ஆன்மாவின் உடம்புக்கு இறப்பும் இல்லை பிறப்பும் இல்லை, அது மரணமில்லா பெருவாழ்விலே இன்பத்தோடு வாழும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். சத்தியவான் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலை இதனில் சந்துடம் உருவாய், இத்தினமே அருட்பெரும் ஜோதி எய்துகின்ற தினமாம், இனி வரும் அத்தினங்களெல்லாம் இன்பமுறும் தினங்கள், சுத்த சிவ சன்மார்க்க துலங்கும் எல்லா உலகும், தூய்மை உறும் நீ உரைத்த சொல் அனைத்தும் பலிக்கும், செத்தவர்கள் எழுந்துலகில் திகழ்ந்து மகிழ்ந்திருப்பார், திருவருள் செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய சத்திய அறிவிப்பு அல்லது சத்திய வார்த்தை என்ற பாடல் மூன்றாவது பாடல். இந்த 4 பாடல் இருக்கு சத்திய அறிவிப்பில். அப்போ இதில் மூன்றாவது பாடல் முத்தான பாடல், சத்தான பாடல். அப்போ வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த பாடலை யார் பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஜீவன் முக்தி கிடைத்து முத்தேக சித்தி பெற்று மரணமில்லா பெருவாழ்வை அடைந்து ஒளிதேகமாக மாறக்கூடிய தன்மை நிச்சயம் என்பதை தான் வள்ளல் பெருமான் சொல்றார். ஆகவே மூச்சை கவனி பேச்சை குறை என்று சொல்வார்கள். ஆகவே நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சுவாசத்தை நம்ம உணரணும். உணர்ந்தால்தான் போவோம். ஆனால் உணர முடிகிறதா என்றால் பல்வேறு தடங்கல்கள் புறத்தில் இருந்து வருது, அகத்தில் நம்ம போக விடக்கூடாதுன்னு தடுக்கிற தீய சக்திகள் நம்மை சுற்றி இருக்கு. அதுக்கு முதல்ல முறையற்ற பால் கவர்ச்சி, இந்த காம உணர்வு எண்ணங்கள், அப்புறம் தற்பெருமை, தன்னையே உயர்ந்தவன் என்று பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை, அப்புறம் பொருளாதார சிக்கல், பொருளாதார பணவளம், செல்வ வளம், செல்வ வளம் வைத்திருப்பவனெல்லாம் மகா யோகி மாறியும் ஞானி மாறியும் பணக்காரர்களிடத்திலே ஓடுகிற கூட்டம், அந்த பணம் என்ற திமிர் பிடித்து அலைகிற ஆடுகிற ஆட்டம், என்னால் எல்லாம் செய்ய முடியும், நான் இந்த பிரபஞ்சத்திற்கே அரசன், இந்த உலகத்துக்கே அரசன் என்ற கர்வம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் முட்டி ஒழித்தால் தான் நாங்கள் போக முடியும், அந்த உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த சத்திய அறிவிப்பு மூன்றாவது பாடலை சொல்றார். ஆகவே இந்த பாடலை நம்ம பாராயணம் செய்து மனப்பாடம் செய்து எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ சொல்லிக்கணும். இந்த 4 பாடலையும் நம்ம சொல்லி முக்தி நிலையை பெற வேண்டும் என்று சொல்லி வள்ளல் பெருமான் பாடிய சென்னையில் பாடின, அது ஒரு சிவ தலத்தில் பாடின ஒரு அற்புதமான பாடலை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். தேனென இனிக்கும் திரு வருக்கடலே தெல்லிய அமுத சிவமே, வானென நிற்கும் தெய்வமே, முல்லை வாயில் வாழ் மாசிலா மணியே, ஊனென நின்ற உணர்விலின் எனினும் உன் திரு கோயில் வந்தடைந்தால் ஏனென கேளாதிருந்தா இருந்தன ஐயா, இது நின் திருவருள் இயல்போ என்று இறைவனை நினைத்து பாடுறார். ஆகவே தேனென இனிக்கும் திருவருள் கடலே, தெல்லிய அமுத சிவமே. சிவம் எப்படிப்பட்டது? தெல் அமுதமா. பாற்கடலை கடந்தால் எப்படி கிடைச்ச அமுதம் கிடைத்ததோ அதே மாதிரி வானென நிற்கும் தெய்வமே, முல்லை வாயில் வாழ் மாசிலா மணியே அப்படின்னு ஏக இறைவனை சொல்றார். நம்ம கோயில்னா எங்கே போயிடும்? சிவன் கோயிலை தான் நினைக்கிறோம். நமக்குள்ளா இருக்கிற ஊனுடம்பே ஆலயம். திருமூல சித்தர் சொல்றார் இல்லையா, ஊனுடம்பே ஆலயம், தெல்ல தெளிந்தாருக்கு சிவனே சிவலிங்கம். அப்போ நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த ஜீவனை உணர்ந்து கொண்டால் எல்லாத்தையும் அடையலான்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சத்திய அறிவிப்பு பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளைமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானை மீண்டும் மீண்டும் அவருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு உங்களிடமிருந்து நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.